வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல அருமையான தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போறோம். இது எங்க ஊரு ஸ்பெஷலுங்க. இந்த தக்காளி குழம்பு வந்து நிறைய பேர் வந்து ஒவ்வொரு விதமா செய்வாங்க. இதுக்கு வந்து நிறைய மசாலா எல்லாம் வதக்கி போட்டு அரைச்சு செய்யறதுக்கு நிறைய பேத்துக்கு டைம் இருக்காது. இது ஈஸியான முறையில எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மசாலா வந்து ரொம்ப கம்மி தாங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாம். தக்காளி குழம்பு செய்ய தேவையான பொருள்கள்: நல்ல பழுத்த தக்காளி அரை கிலோ எடுத்திருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். ஒரு எழுபத்தஞ்சு டு நூறு கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்திருக்கிறேன். கொத்தமல்லி தழை தேவையான அளவு, சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. இஞ்சி பூண்டு வந்து இஞ்சி ஒரு சிறு துண்டு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் தேவையான அளவு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ரெண்டு இனுக்கு. இந்த மசாலா வந்து இதுக்கு இது வந்து கறி மசாலாங்க. இந்த கறி மசாலா என்னென்ன போட்டிருக்குது அப்படின்னா மல்லி, மிளகா, பட்டை, சோம்பு, கசகசா, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, அரிசி எல்லாமே போட்டிருக்குதுங்க. இத்தனை சாமானும் நம்ம போடுறதுக்கு இந்த ஒரு பொடியே போதும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டோம்னா நம்ம அசல் தக்காளி குழம்பு டேஸ்ட் அப்படியே கிடைக்குங்க. இதுதாங்க இந்த குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள்கள். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்ப வந்து அடுப்பு பற்ற வச்சுங்க, வடக்கல் வச்சுட்டோம். வடக்கல் சூடானதுக்கு அப்புறம் எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்போ வந்து வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லாமே வணக்கறதுக்கு அளவா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனோடனே பூண்டு, அதோட இஞ்சி சேர்த்திக்கலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இந்த சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்ப பாருங்க, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே ஒரு அளவுக்கு வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
இந்த குழம்பு ரொம்ப முக்கியமாக இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் ஆப்பம், சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாங்க. காலையில் இந்த குழம்பு வச்சிங்கன்னா பொழுதோட வரைக்கும் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறவங்க வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தக்காளி வீட்டில் தக்காளி வெங்காயம் இருந்தாவே போதுங்க, டக்குன்னு இந்த குழம்பு செஞ்சிடலாம். இப்போ பாருங்க, கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. அதோட நாம் அடுத்தது வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ நான் ஆப்பிள் தக்காளி எடுத்துருக்கிறேங்க. நல்ல பழமாக ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இப்போ தக்காளி போட்ட உடனே இதைய நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அந்த மிளகா, மல்லி, பட்டை, கிராம்பு, சோம்பு, மிளகு, சீரகம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த கறி மசால் பொடி ஒரு பொடி இருந்தாவே போதுங்க. குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு என்னென்ன போடுறோமோ அந் அத்தனை பொருளும் அந்த கறி மசாலில் இருக்குது. உங்களுக்கு யாராவது கறி மசாலா வேணும்னா எங்களைய கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இது வதங்கறதுக்கு ரெண்டு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா தக்காளி வதங்கிட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு எப்படி வதங்கி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, தக்காளி எந்த அளவுக்கு வணங்கி இருக்குதுன்னு. இப்படி நல்லா தோல் சுருங்கி தோலை விட்டு வந்துடணுங்க. அந்த அளவுக்கு வதங்குனா தான் குழம்பு வந்து சீக்கிரமா கெடாம இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இதே நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வணக்கிட்டு அதுக்கடுத்தது வந்து இதோட தேங்காய் சேர்த்திக்கலாம். இப்போ தேங்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம கடைசியா கறி மசால் பொடி சேர்த்திக்கலாங்க. முதல்ல போட்டோம்னா பொடி வந்து கலர் மாறிடும். ஏன்னா வறுத்து தான் அரைக்கிறோம், அதனால நம்ம கடைசியா சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அதோட நம்ம கறி மசாலா பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
இப்போ பாருங்க, பொடி போட்டோம் ரெண்டு டேபிள் ஸ்பூனு. இப்போ போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த பொடி போட்ட உடனே வாசம் சும்மா கும்முன்னு வருதுங்க. பட்டை கிராம்பு வாசம், மல்லி மிளகா எல்லா வாசமே நல்லா ஜம்முன்னு வருது. குழம்பு அந்த அளவுக்கு ருசியா இருக்குங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனோடனே அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா மசாலோட நல்லா நைஸாக இப்படி திப்பி இல்லாமல் நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அதுக்கு அடுத்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து அடுப்பத்தை வச்சு வடக்கல் வச்சுட்டுங்க. வடக்கல் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். எது வீட்டில் இருக்கோ ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா அப்புறம் சின்ன பெரிய வெங்காயம் அறுத்து வச்சிருக்கிறோங்கல்ல, அதையும் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்ச உடனே காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கலாங்க தாளிக்கிறதுக்கு. அதோட ரெண்டு கருவேப்பிலை, சீரகம், அதுக்கடுத்து வந்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் நிறையாவே சேர்த்துக்கலாங்க. இப்போ போட்டு நல்லா ஒரு வதக்கிடலாம். நல்லா வணக்கிட்டு அதுக்கடுத்து அரைச்சதை ஊற்றிடலாங்க இதில். இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க, சும்மா ஜம்முன்னு வாசமா அதே டேஸ்ட்ல நம்ம தக்காளி குழம்பு வச்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம அரைச்சதை ஊற்றிடலாம். பாருங்க, நல்லா நைஸா அரைச்சி எடுத்தாச்சு. மறுபடியும் தண்ணி ஊற்றி ஜாரெல்லாம் கழுவி ஊற்றிடலாங்க.
இப்போ எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, கொதிக்க கொதிக்க நல்லா குழம்பு நல்லா கெட்டியாகும். அதனால இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாங்க. இப்போ ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் போட்டிருக்கிறோம், அதனால பார்த்துட்டு அளவா சேர்த்திக்கிங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளா டேஸ்டா நம்ம ஊர் தக்காளி குழம்பு ரெடி. நல்ல ஒரு கொதி வரட்டுங்க. ஏன்னா ஏற்கனவே எல்லாம் வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம், அதனால ரொம்ப கொதிக்க விட வேண்டியதில்லை. இப்போ ஒரு கொதி வரட்டுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ஊர் தக்காளி குழம்பு சும்மா தள தளன்னு கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளவுதாங்க, சுட சுட நம்ம ஊர் தக்காளி குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, இல்லை ஃபோன் பண்ணுங்க. தக்காளி குழம்பு எப்படி ஈஸியாக டேஸ்டாக செய்யறதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க இட்லி ரெசிபி போடுங்க போடுங்கன்னு. மறக்காம நான் அடுத்த தடவை இட்லி ரெசிபி போடுறேங்க. நாங்கள் வீட்லயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் எல்லாமே பண்றோங்க. யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Phone number double nine five two eight zero nine three five four. பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர். மறக்காம இந்த தக்காளி குழம்பு உங்க வீட்லயும் செஞ்சு பார்த்துட்டு குட்டீஸு பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த கறி மசாலா பொடி வேணும்னா எங்களை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.